ஹலோ ஃப்ரெண்ட், நான் அகஸ்ட் சேனல்லேருந்து பேசுகிறேன். நல்லா இருக்கீங்களா? நாங்களும் நல்லா இருக்கோம். எனக்கு வந்து ஒரு ஆர்ட்ரு வந்துச்சு. ஏற்கனவே நான் குழம்பு மசாலா வந்து புளிக்குழம்பு, மீன் குழம்பு, வத்த குழம்பு செய்கிறதுக்கு நான் வந்து வீடியோ போட்டிருந்தேன். அதை பார்த்துட்டு எனக்கு வந்து 2 கிலோ மொத்தமாக கொடுங்கன்னு சொல்லி எனக்கு ஆர்ட்ரு வந்திருக்கு. எனக்கு ரொம்ப சந்தோஷம். அதனால் நான் வந்து இதை உங்கள்கிட்டையும் பகிர்ந்துக்கலாம் அப்படின்னு ஆசைப்பட்டு இந்த வீடியோவை நான் போடுறேன். பாருங்கள், சீரகம் எனக்கு வந்து 2 கிலோ கேட்டிருக்காங்க. நான் வந்து 2 கிலோவுக்கு தேவையானது ஒரு கிலோவுக்கு 75 கிராம் சீரகம் சேர்த்துருக்கேன். 75 கிராம் வெந்தயம் சேர்த்துருக்கேன். 50 கிராமு சோம்பு சேர்த்துருக்கேன். 50 கிராமு கடுகு வறுத்து, இதெல்லாம் வறுத்துருக்கேன். அதே மாதிரி பாருங்கள், பயிறு, அதாவது இந்த பச்சை பயிறுன்னு சொல்கிறோம்ல, அது வந்து ஒரு 75 கிராம் சேர்த்துருக்கேன். அதே மாதிரி பாருங்கள், கடலை, வறுத்த கடலையை நான் வறுத்து அது ஒரு 100 கிராம் சேர்த்துருக்கேன். அடுத்தது பாருங்கள், உளுந்து, உளுந்தம்பருப்பு நல்ல டேஸ்ட்டு கொடுக்கும். அதனால் நான் உளுந்து ஒரு 75 கிராம் எடுத்திருக்கேன். அதே மாதிரி பாருங்கள், மிளகு வந்து ஒரு 75 கிராம் எடுத்திருக்கேன். இதோடு பார்த்திங்கன்னா கருவேப்பிள்ளையை நான் வந்து வறுத்து இதில் சேர்த்துருக்கேன். அதே போல் பாருங்கள், பெருங்காயம், இந்த சின்ன சின்ன பெருங்காயம் விற்கிது இல்லைங்க, 2 ரூபாய்க்கு கட்டி பெருங்காயம். அந்த பெருங்காயம் தான் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம வந்து இந்த பாக்கெட்டில், பெரிய பாக்கெட்டில் வாங்குறதெல்லாம் நல்லா இருக்கிறது இல்லை. எங்களுக்கு வந்து இதுதான் சூட் ஆகுது. இந்த மாதிரி இந்த பெருங்காயம் வாங்கி வறுத்து நான் வச்சுருக்கேன். இது பார்த்து இத்தனை ஜாமானும் நான் குழம்புக்கு சேர்க்குறேன். அதாவது சீரகம், வெந்தயம், சோம்பு, கடுகு, பச்சைப்பயிறு, உளுந்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, நம்ம வறுத்து சாப்பிட்ற கடலைப்பருப்பு, மிளகு, கருவேப்பிலை. கடைசியாக பாருங்கள், உப்பு வறுத்து. ஏன்னா நம்ம வறுத்து சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னா கொஞ்சம் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும், வீணாகவும் சீக்கிரத்தில் ஆகாது. எண்ணெயும் நான் வந்து போன ட்ரிப்பு வந்து மசாலாவில் வந்து எண்ணெய் ஊற்றி கொடுத்துருந்தேன், நல்லா இருந்துச்சு நாங்கள். அதே மாதிரி இப்போ இந்த உப்பையும் சேர்த்து கொஞ்சம், அதாவது ரொம்ப உப்பு போடக்கூடாது, சும்மா ஒரு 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 2 ஸ்பூன் ஆனால் நான் வந்து 2 கிலோ செய்கிறதுனால ஒரு 2 ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கிறேன். அதே மாதிரி பாருங்கள், மல்லி நல்லா லேசாக வறுத்து தான், அதாவது கை சூடு வரைக்கும் வறுத்து வச்சுருக்கேன். அதே மாதிரி மிளகா பார்த்திங்கன்னா மல்லி 2 கிலோன்னா மிளகா வந்து நமக்கு வந்து 1 கிலோவுக்கு 90 கிராம் கூட போதும். ஏன்னா உரப்பு கொஞ்சம் ஒருத்தவங்களுக்கு கூட இருக்கும், ஒருத்தவங்களுக்கு கம்மியாக தெரியும். அதனால் நம்ம உரப்பு 1 கிலோவும் போடலாம். போட்டாலும் நமக்கு மல்லி 2 கிலோ, மிளகா 1 கிலோ, இந்த ஜாமானுங்க எல்லாமே சேர்த்தாலே 1 கிலோ வந்துடும். சேர்த்து அரைச்சோம்னா நமக்கு சரியாக இருக்கும். இது மாதிரி நீங்களும் செஞ்சு இந்த மாதிரி ஒரு கொடுங்க. எனக்கு 2 கிலோ கேட்கவும் ரொம்ப சந்தோஷம். நம்ம செஞ்சதையும் சமைச்சு பார்த்துருக்காங்க அப்படின்னு நான் சேல்ஸுக்கும் கொடுக்குறேன். ஆனால் சேல்ஸுக்கு கொடுக்கறதுக்கூட எனக்கு இந்த மாதிரி லம்பாக வாங்கிக்கிறவங்களா இருந்தால் ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். ஒரே வேலையாக முடிஞ்சிடும். இதை நம்ம பாக்கெட் போட்டு கொடுக்கறத விட இந்த மாதிரி நம்ம சேல்ஸ் பண்ணுறது ரொம்ப நல்லது தான். நீங்களும் இந்த மாதிரி சிறு தொழில் மாதிரி செஞ்சு பாருங்கள், முயற்சி பண்ணுங்கள். நல்லா நல்லா நம்ம வந்து வலியோட, அதாவது என்ன சொல்கிறதுன்னு தெரியல எனக்கு, என்ன சொல்கிறதுன்னு தெரியல. ஆனால் வந்து நம்ம சிறு தொழில் நம்மளுக்கு என்றைக்கும் கை கொடுக்கும். கைத்தொழில் கண்டிப்பாக கை கொடுக்கும். பாய். ஒரு லைக் கொடுங்க, ஒரு லைக் கொடுங்க, ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.